வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக இன்றைக்கு வேகமாக வளர்ந்து வரும் நாகரிக முன்னேற்றத்தில் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமூகத்தில் வாடகை தாய் என்ற முறை வந்து பின்பற்றப்பட்டு வருவது அதிகரித்து வருகிறது. இது சம்பந்தமான சட்டங்களும் வந்து கொண்டு வரப்பட்டு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகிறது. பொதுவாக இந்த வாடகை தாய் முறை என்பது குறித்து கடந்த ஜனவரியில் அந்த வாடகை தாய் மூலம் குழந்தை பெறும் பெற்றோர்கள் மற்றும் வாடகை தாயாக இருந்து குழந்தை பெற்றுக் கொடுக்கும் அந்த பெண் ஆகியோர்கள் வந்து அரசு ஊழியராக இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த குழந்தை பேறு விடுப்பு வழங்குவது குறித்து கடந்த ஜனவரியில் மத்திய அரசு வந்து சட்ட திருத்தத்தை வந்து மேற்கொண்டது. இதை வந்து குறிப்பாக ஒடிசா மாநிலம் வந்து அதை பின்பற்றி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அரசு ஊழியராக இருந்து ஒரு பெண் வந்து வாடகை தாய் மூலம் ஒரு குழந்தையை வந்து பெற்றெடுக்கிறார்கள் என்னும் சூழ்நிலை வரும்போது அந்த பெண்ணிற்கு வந்து நூற்றி எண்பது நாட்கள் வந்து மகப்பேறு விடுப்பு வழங்கப்படுகிறது. அதுவே வந்து ஒரு பெண் அரசு ஊழியர் தானே வாடகை தாயாக இருந்து ஒரு குழந்தையை வந்து பெற்றுக் கொடுக்கிறார் எனும் சூழ்நிலையில் அவருக்கும் அதுபோன்ற ஆறு மாத காலம் வந்து மகப்பேறு விடுப்பு வழங்கப்படுகிறது. மேலும் இந்த வாடகை தாய் மூலமாக குழந்தையை பெற்றெடுக்கும் பெற்றோர்களில் ஆணுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து நாட்கள் வந்து பராமரிப்பு விடுப்பு வழங்கப்படுகிறது. அவர் அரசு ஊழியராக இருக்கும் சூழலில் இந்த விடுப்பு வழங்கப்படுகிறது. இந்த விடுப்பை வந்து குழந்தை பிறந்த ஆறு மாத காலத்திற்குள் அந்த ஆண் பெற்றோராக இருக்கக்கூடிய நபர் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொதுவாக இந்த மகப்பேறு விடுப்புகள் இந்த சலுகைகள் வந்து அரசு ஊழியர்களுக்கு இரண்டு குழந்தைகளை வந்து பெற்றுக்கொள்வதற்கு மட்டும்தான் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது என்றும் இந்த விதிமுறைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக வாடகை தாய் முறை என்பது வந்து பல் பல்வேறு விதமான சட்ட விதிமுறைகளை பின்பற்றி அது வந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அப்போ வந்து இது சம்பந்தமாக மகப்பேறு விடுப்பு கூறும் வந்து வாடகை தாயாக இருக்கும் அரசு ஊழியர் அல்லது வாடகை தாய் மூலம் குழந்தைகளை பெற்றோர் எடுக்கும் பெற்றோர்கள் ஆகியோர்கள் அரசு ஊழியராக இருக்கின்ற பொழுது இது சம்பந்தமான ஆவணங்கள், ஒப்பந்தங்கள் மற்றும் மருத்துவ ஆவணங்களை சமர்ப்பித்து தான் இந்த வாடகை தாய் முறையில் இந்த மகப்பேறு விடுப்பை வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வந்து சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து குழந்தை பெற்றெடுக்க முடியாத சூழலில் இருக்கின்ற பெற்றோர்கள் வாடகை தாய் மூலம் வந்து குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். இது வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரித்து வருகிறது.
அப்போ இதற்கு வந்து அரசும் வந்து போதிய சட்ட திருத்தங்களை வந்து ஏற்படுத்தி அவர்களுக்கு உண்டான சலுகைகளையும் இது போன்ற மருத்துவ விடுப்புகளையும் வழங்கி வருகிறது. ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை வந்து தெரிவிக்கிறோம் காணொலி மூலமாக. மற்றும் ஏன்னா சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருகிறது. சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. உங்களுக்கு தெளிவுபடுத்தும் காணொலிகள் அல்லது அதற்குண்டான பதில்களை நாங்கள் உடனுக்குடனே பதிவு செய்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த காணொலிகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.